சென்னையில் நாற்பத்தி ஏழாவது புத்தக காட்சி கடந்த மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. புத்தக காட்சியில் சுமார் ஆயிரம் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் கனமழை காரணமாக பொதுமக்கள் வந்து செல்வதில் ஏற்படும் சிரமங்களுக்காக இன்று ஒரு நாள் மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வருகிற பத்தாம் தேதி வரை, அதாவது புதன்கிழமை வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கருணாநிதியால் தான் சினிமாவில் தொட முடியாத உயரம் சென்றதைப் போல முன்னணி நடிகர்கள் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன் ஆகியோர் நேற்று முன்தினம் நடந்த விழாவில் உண்மைக்கு மாறாக பேசியுள்ளனர். இனி வரும் காலங்களில் வரலாற்றை மறைக்காமல் பேசினால் நன்று. புரட்சித் தலைவர் தன் நடிப்பாலும் உழைப்பாலும் தன் வள்ளல் குணங்களாலும் மட்டுமே மக்கள் மனங்களை வென்று நிற்கிறார். ஆயிரம் ஆண்டு கடந்தாலும் அவர்தான் ஆயிரத்தில் ஒருவர். அதை யாராலும் மாற்றவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அவரது உதவியால் தான் கருணாநிதியே முதலமைச்சர் ஆனார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்திருந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி கிடையாது என தெரிவித்துள்ளார். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் நடத்தப்படும் என்று ஜாக்டோ ஜியோ தெரிவித்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் முதல் நாளான நேற்றே ரூபாய் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் கோடி என நிர்ணயிக்கப்பட்டிருந்த இலக்கை எட்டியுள்ளதாக தொழில்துறை உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். லட்சத்தீவு சுற்றுப்பயணம் செய்திருந்த பிரதமர் மோடி, லட்சத்தீவு என்பது வெறும் தீவுகளின் கூட்டம் அல்ல, காலம் காலமாக நீடித்து வரும் பாரம்பரிய மரபு மற்றும் மக்களுக்கான சான்று அது என குறிப்பிட்டிருந்தார். அதற்கு மாலத்தீவு மந்திரிகள் மாலத்தீவை குறிவைக்கிறது என்றும், கடற்கரை சுற்றுலாவில் மாலத்தீவு உடனான போட்டியில் இந்தியா பல சவால்களை சந்திக்க வேண்டியதிருக்கும் எனவும் தெரிவித்திருந்தனர். இதற்கு இந்திய பிரபலங்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் கருத்து தெரிவித்திருந்த மூன்று மந்திரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். வங்காளதேச பொதுத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்று உடனடியாக எண்ணப்பட்டது. இதில் ஆளுங்கட்சியான அவாமி லீக் அதிக இடங்களை கைப்பற்றியது. இதனால் ஷேக் ஹசீனா ஐந்தாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான இந்திய டி டுவெண்டி அணி நேற்று அறிவிக்கப்பட்டது. இதில் ரோஹித் சர்மா கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். விராட் கோலியும் இடம் பிடித்துள்ளார்.